அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா கைரி கல்கிஹி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஹதீஸின் ஷரீஃப், ஹுப்பு அபீ பக்கர வ ஷுக்குரஹு வாஜிபுன் அலா குல்லி உம்மத்தி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அன்பான மாணவர்களே, அல்லாஹுடைய கிருபையில் தாரீஹுல் ஹுலஃபா அது சையதுனா அபீபக்கர் ரலியல்லாஹுடைய வரலாறை பார்த்துட்டு வர்றோம். அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை மட்டும் தனித்து சொல்லப்பட்ட சிறப்புகள் சம்பந்தமான ஹதீஸுகளை பார்த்துட்டு வரோம். வ அஹ்ரஜ அப்துல்லாஹ் இப்னு அஹமத் ரதியல்லாஹு அன்ஹு கால், அப்துல்லாஹ் இப்னு அஹமத் அவங்க அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் இருக்காரே சாஹிபி என்னுடைய தோழர், வ மூனிசி ஃபில் கார் இன்னும் என்னுடைய பாதுகாவலர், குகையிலே எனக்கு பாதுகாவலராக இருந்தார்னு சொன்னார். மூனிசி என்னுடைய. வ அஹ்ரஜல் பைஹகி அன் ஹுதைஃபத் ரதியல்லாஹு அன்ஹு கால், பைஹகியில் சொல்லப்படுகிறது ஹுதைஃபா ரலியல்லாஹு அறிவிப்பதாக, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி தொய்ரன், சொர்க்கத்தில் ஒரு பறவை இருக்கும். சொர்க்கத்தில் க அம்சாலில் புகாத்தி, கம்சாலில் புகாத்தினா புகாத்துன்னு சொன்னாலே நீண்ட கழுத்துடைய ஒட்டகத்துக்கு சொல்லப்படுவோம் புகாத்துனாலே. அப்போ கழுத்துகள் நீண்ட, ரொம்ப ஒட்டகத்தை போல கழுத்து நீண்ட பறவைகள், ஒரு பறவை என்ன இருக்கும் சொர்க்கத்தில், கல் புகாத்தி போல. அப்போ கால அபூபக்கர் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னஹா லநாயிமத்துன் யா ரசூலல்லாஹ், இன்னஹா நிச்சயமாக அந்த என்னது பறவை இருக்கிறது, இல்லை நாயிமா என்ன செய்யுது அருட்கொடை கொடுக்கப்பட்டது, நியாமத்து அளிக்கப்பட்டது, அதுவும் சொர்க்கத்தில் இருக்குல்ல, அப்போ அதுக்கு அல்லாஹ் நியாமத்து அருட்கொடையை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க யார் ரசூல் அல்லா அல்லாஹ்வுடைய தூதர்.
அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அன்ஆம மின்ஹா, அதை விட அருட்கொடை கொடுக்கப்பட்டவங்க யார் தெரியுமா? அன்ஆம மின்ஹா, அதை விட அருட்கொடை கொடு. மை யாக்குலுஹா, அதை யார் சாப்பிட்றாங்களோ அவங்க தான். அப்போ சொர்க்கத்தில் அது உணவாக கொடுக்கணும்னு அர்த்தம். அதாவது யார் சொர்க்கத்தில் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் யார், அதில் மிகுந்த அருட்கொடை கொடுக்கப்பட்டுன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொன்னாங்க. ஓ அந்த மிம்மை யாக்குலுஹா, அதை சாப்பிடுபவர்களில் நீங்களும் இருப்பீர்கள்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, எப்படிப்பட்ட முபாசரத்து இதெல்லாம்! நேரடியாக ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து ஏதோ ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லி வர்றப்ப கூட அது உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறப்ப எப்படி இருக்கும்? ஆ அப்போ அது வரத ஹாதல் ஹதீஸும் இன் ரிவாயத்தி அனசின், அது அனஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத்தில் இந்த ஹதீஸ் என்ன செய்யுது, வேற ஒரு ரிவாயத்திலையும் வருது. வ அஹரஜ அபு யாலா அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால், ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிப்பதாக அபு யாலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், வெளியிடுகிறார்கள். கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அரஜபி இல சமா, இணைய வானத்தின் பக்கம் கொண்டு செல்லப்பட்டது. அல்லாஹ் சொல்கிறான், சரி அல்லாஹ் சொல்கிறான், என்னை எங்கே போட்டால் வானத்தின் பக்கம் கொண்டு செல்லப்பட்டது. ஃபமா மரர்து பி சமாயின், நான் எந்த ஒரு வானத்தையும் கடக்கவில்லை, இல்லா தவிர வஜதத்து ஃபீஹா, அதில் பெற்றுக்கொள்ளப்பட்டதை தவிர, இஸ்மி என் பேர் முகமது ரசூலுல்லான்னு அதில் இருந்துச்சு. எல்லா வானத்தில் என்ன இருந்துச்சு? என் பேர் வா அபூபக்கர் சித்திகு ஹல்ஃபி, எனக்கு பின்னாடி அபூபக்கருடைய பெயரும் இருந்ததுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா வானத்தையும் நான் பெற்றுக்கொள்ளலை, இல்லா தவிர இல்லா தவிர வஜத்து ஃபீஹாதிலே நான் பெற்றுக்கொண்டே தவிர இஸ்மி என் பேர் முகம்மது ரசூலுல்லான்னு எழுதப்பட்டு அபூபக்கர் சித்திக் என்ன செய்யப்படுது, ஹல்ஃபி எனக்கு பின்னாடி எழுதப்பட்டிருக்குது. இஸ்னாது லைஃப், இந்த சனது லைஃபாக இருக்குது. வலாக்கின்னம் என்றாலும் வரத ஐலன், இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. மின் ஹதீஸ் இப்னு அப்பாஸ் வ இப்னு உமர் வ அனசின் வ அபி சயீதின் வ அபி தர்தாஇ ரதியல்லாஹு அன்ஹும் பி அசானி லைஃபா. ஆனால் எல்லா ஹதீஸ் சனதும் என்னது லைஃபு தான். வ யசுத்து பாயிலுஹா ஆ பாயில், சிலது சிலதை விட கொஞ்சம் கடுமையாக இருக்குது. The life அப்படின்றது வந்து அமல் தான், அமலுக்கு தான் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதுக்கு எடுத்துக்கலாம்? ஃபதீலத்துக்கு, இது மாதிரி சிறப்புகளுக்கு, சிறப்புகளை சொல்கிறாங்களா நினச்சிக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி. வ அகரஜ இப்னு அபி ஹாத்திம், இப்னு அபி ஹாத்திம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க, ஆனால் ஆமிர் இப்னு அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு, ஆமிர் இப்னு அப்துல்லா இப்னு ஜுபைர் எங்கம்மா போச்சு? சாரி, அபு நயீம் அண்ட் சயீத் இப்னு சுபைர், அபு நயீம் சயீத் இப்னு சுபைர் அவங்க அறிவிக்கிறாங்க. கால அவங்க சொன்னாங்க, கராவத்து நான் ஓதினேன் இந்த நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்ட்ட இந்த ஆயத்தை ஓதினேன், யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்துமாயின்னா. சயீத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு சொல்றான், நான் ரசூலுல்லாஹ்ட்ட இந்த ஆயத்தை ஓதினேன். ஃபகால அப்போ ஃபகால அபூபக்கர், எனவே அபூபக்கர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, இன்ன ஹாதால் ஹசன், இந்த ஆயத்து எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த ஆயத்து எவ்வளவு அழகாக இருக்குது. அப்போ ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் மலிக்க இன்னல் மலக்க, நிச்சயமாக மலக்கு இருக்கிறாரே, சையக்கூலகா அதை சொல்லுவார், லக்க உங்களிடத்துல, இந்தல் மவுத், நீங்கள் மௌத்தா போகிற நேரத்தில் என்ன செய்வார், அதை சொல்லுவார். அதை மௌத்தா போகிற நேரத்தில் அதை என்ன செய்வார், சொல்லுவார். அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் மலக்க, நிச்சயமாக மலக்கு இருக்கிறார், என்ன செய்வார், சையக்கூலகா அதை சொல்லுவார், லக்க உங்கள்கிட்ட எப்போ இந்தல் மவுத், நீங்கள் மௌத்தா போகிற நேரத்தில் சொல்லுவார். அல்லாஹ் அக்பர். யாயத்துக நப்சல் முத்துமைன்னான்னு மலக்குகள் சொன்னால் எப்படி இருக்கும்? நிம்மதி பெற்ற ஆன்மாவே, நிம்மதி பெற்ற ஆன்மாவே. அல்லாஹ் அக்பர். வாஹரஜ இப்னு அபி ஹாத்திம், இப்னு இப்னு அபி ஹாத்திம் அறிவிக்கிறாங்க, அன் ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, லம்மா நசலத் இறங்கிய பொழுது, வலவு கதபுனா வலவு அன்னா கதபுனா அலைஹிம் அன் அக்குத்துல் அன்புசகும் என்ற ஆயத்து, அந்த ஆயத்து இந்த ஆயத்து என்னது இறங்கிய பொழுது, இந்த ஆயத்தை எடுத்து வச்சிருந்தேன். லம்மா நசல லம்மா நசலத் இறங்கிய பொழுது என்ன ஆயத்து, லவ் அன்னா கத்தபுனா அலைக்கும் அனிக்குத்துல் அன்புசக்கும் அவிஹ்ருஜு மின் தியாரிக்கும் மா ஃபஅலூஹு இல்லா கலீலும் மின்ஹும் வலவ் அன்னஹும் ஃபஅலு மா யுஅதூன பிஹி லகான ஹைருன் லஹும் வ அஷத்த தஸ்பீதா அப்படின்னு நல்லா சொல்கிறான். என்ன ஆயத்துனா, வலவ் அன்னா கத்தபுனா அலைஹிம், நான் அவர்கள் மீது கட்டளையிட்டிருந்தால், நான் அவர்கள் மீது என்ன செஞ்சா கட்டளை விட்டிருந்தா, என்னத்தை அனிக்குத்துரு அன்புசகும், உங்களை நீங்களே கொண்டுக்கங்க, உங்களை நீங்களே கொண்டுக்கங்க, அவ அல்லது உகுருஜும் இந்தியாரிக்கும், உங்கள் வீடுகளை விட்டு வெளியே போயிருங்க அப்படி நான் அவங்களுக்கு கட்டளையிட்டு இருந்தா, மா ஃபஅலூஹு அதை செய்திருக்க மாட்டார்கள், இல்லாக்களில் கொஞ்சமானவர்களை தவிர மற்ற என்ன செய்ய மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க சொல்லிட்டு அல்லாஹ் இதை சொன்னா, வலவு அன்னகும் நிச்சயமாக அவர்கள் ஃபஅலு செய்திருந்தால், மாயு அதூனபிஹி அவர்களுக்கு உபதேசித்தபடி அவங்க செஞ்சிருந்தா, லக்கான ஹைரன் லகும் நிச்சயமாக அது அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும், நிச்சயமாக என்ன செஞ்சிருக்கும், சிறந்ததாக இருக்கும். வ அசத்த தஸ்பீதா இன்னும் அதை உறுதிப்படுத்துவதற்கு மிகவும் கடுமையாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும்னு அல்லாஹ் சொல்கிறான். இதான் இதான் அந்த ஆயத்துடைய முழு ஆயத்துடைய விஷயம். அப்போ இந்த ஆயத்து இறங்கிய பொழுது அப்போ காலம் அபூபக்கர் அலி அல்லா சொன்னாங்களாம், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, லவ் அமர்த்தனி, என்னைய நீங்கள் ஏவி இருந்தீங்கன்னா அன் அக்குத்தூல நஃப்சி, என்னைய நானே கொன்றிருப்பேன், இல்லை ஃபாயில்து, நிச்சயமாக அதை நான் செஞ்சிருப்பேன். என்ன செஞ்சிருப்பேன் அதை அப்படின்னு சொன்னே நம்மளாக என்ன சொல்லுவோம்? இப்படி நம்ம தான் சொன்னார்னா சும்மா விடு, உன்னை பற்றி எனக்கு தெரியாது, நீ எப்படிலாம் பேசுவ அப்படின்ட்டு. ரசூல் என்ன சொல்கிறா பாருங்க, ஃபகால சதக்குத்த, நீ உண்மையை தான் சொன்னீங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அபூபக்கர் அலி எல்லாம் சொன்னா செய்வாங்கன்ற ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். நடித்தவர்கள் அல்ல சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்விடத்தில் நீதமாக இருந்தவர்கள், ரசூலுல்லாஹிடத்தில் உண்மையாக இருந்தவர்கள். அந்த உண்மையின் முழு உருவமும் யார் தான்? அபூபக்கர். முழு உருவம். யோசிப்பா, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தை எப்படி? அல்லாஹ் இந்த ஆயத்தை வலவ் அன்னா கத்தபுன அலைஹிம் அனிக்கத்துல் அன்ஃபுஸக்கும் அவிஹ்ருஜும் மின் தியாரிக்கும் மா ஃபஅலு இல்லா கலீலும் கலீலும் மின்ஹும் வலவ் அன்னஹும் ஃபஅலு மா யுஅதுன பிஹி லகான கைர லஹும் அஸத்து தஸ்பீதா. உங்களை நீங்க கொண்டுக்கங்க, இல்ல உங்க வீடை விட்டு நீங்க வெளியேறீங்கன்னு உங்களை சொல்லப்பட்டா உங்களை கொஞ்சமானவர் தவிர மற்ற என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் செய்ய மாட்டாங்க. யாரெல்லாம் அல்லாஹ் ஏவியபடி அல்லாஹ் அவங்களுக்கு உபதேசித்தபடி செஞ்சிருந்தா அது அவங்களுக்கு நல்லதா இருந்திருக்கும். இன்னும் அவங்கள உறுதிப்படுத்துறதுக்கு என்ன செஞ்சிருக்கும், ரொம்ப கடுமையாக கடுமையான உறுதியாக இருந்திருக்கும். அல்லாஹ் சொன்ன விஷயத்தை இப்படி ஒரு ஆயத்து இறங்குச்சுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னப்ப அபூபக்கர்ல என்ன சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்றாங்க? யா ரசூலல்லாஹ் லவ் அமர்த்தனி அன் அகுத்துல நஃப்சி, உன்னை எப்படி என்னைய நீ கொண்டு கண்ணு நீங்க ஏன்ட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நினைச்சிருப்பேன், நான் ஃபால்து அதை நான் செஞ்சிருப்பேன்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? சதக்கத்தை நீங்க என்ன செஞ்சீங்க, உண்மையைத்தான் சொன்னீங்க. வாஹரஜல் அபுல் காசிம் அல் பகவி ஹத்தஸ்னா தாவூத் இப்னு அம் உமர் ஹத்தஸ்னா அப்துல் ஜப்பார் இப்னு அல் வருத் அன் இப்னு அபி முலைகா கால, அவங்க சொல்கிறாங்க, தகல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபஹு கதீரா. ரசூலுல்லாஹும் அவருடைய தோழர்களும் ஒரு கதீர்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஒரு தண்ணி ஓடுற ஒரு ஆறுன்னு வச்சுக்க, ஆறுன்னு சொல்ல முடியாது, ஒரு பூல் குளம், ஒரு குளத்தில் இதில் வந்தாங்க, ஒரு குளத்தின் பக்கம் வந்தாங்க. ரசூலுல்லாவும் அடுத்த என்ன செஞ்சாங்க, குளம் தண்ணி குளம் இருக்கும்ல, பெரிய குளிக்கிற மாதிரி குளம், குளத்துக்கு வந்தாங்க. வந்துட்டு ஃபகால ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, லா யுசப்பிஹு குல்லு ரஜுலின் இல்லா சாஹிபிஹி, நீங்கள் எல்லாம் உங்களுடைய தோழர்களோடு போய் ஸ்விம் பண்ணுங்க, நீச்சல் அடிச்சுக்கங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது சொன்னாங்களா, லா யுசப்பிஹு குல்லு ரஜுலின் இல்லா சாஹிபி, ரெண்டு ரெண்டு பேரா உன் ஃப்ரெண்டோட போய் போய் என்ன செய்ய நீ நீச்சல் அடி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
அப்போ கால சொல்லப்படுகிறது, இப்போ சப்பக, எனவே நீச்சலிட்டார்கள், குல்லு ரஜுலின் ஒவ்வொரு மனிதரும், ஹத்தா பக்கி ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வ அபூபக்கர், ரசூலுல்லாஹும் அபூபக்கர் மட்டும் நினைஞ்சாங்க, மீதமாக இருந்தாங்க. எனவே சப்பக ரசூலுல்லாஹி சபிக, எனவே சப்பக இல்லை, சப்பகனா தஸ்பீ செய்கிறது எல்லாமே சபிக இல்லை யுச என்னது சபிக குல்லு ரஜுலின் ஒவ்வொரு மனிதர்களும் நீச்சல் அடித்தார்கள். ஹத்தா எதுவரை பக்கிய ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அபூபக்கர், அபூபக்கர் அலில்லாவும் ரசூலுல்லாவும் நினைஞ்சாங்க மீதமாக இருந்தாங்க. ஃப சபிஹா ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீச்சல் அடித்தார்கள். இல்லை அபீபக்கரை அபூபக்கரோடு சேர்ந்து நினைச்சாங்களாம் நீச்சல் அடித்து. ஹத்தா எதுவரை அழ்த்தனக்கஹு அவர்களை தண்ணிக்குள்ளேயே கட்டி அணைத்து கொண்டார்கள், தண்ணிக்குள்ளேயே கட்டிக்கிட்டாங்க. வகால சொன்னாங்க, லவ் குந்து முத்தஹிதன் ஹலீலா, நான் மட்டும் நண்பனை தேர்ந்தெடுப்பவனாக இருந்தால், ஹத்தா எதுவரை அல்கல்லா அல்லாவை சந்திக்காதவரை நான் மட்டும் அல்லாஹ் என் நண்பனை தேர்ந்தெடுத்துக்கன்னு சொல்லியிருந்தா, லா அத்தஹதுத்து அபா பக்கர ஹலீலா, என்னுடைய தோழராக நான் யாரை தேர்ந்தெடுத்திருப்பேன், அபூபக்கரை தான் தேர்ந்தெடுத்திருப்பேன். வலா கின்னஹு என்றாலும் அவர் சாஹிப் என்னுடைய தோழர். தாபாஹு இதை வழிமொழிகிறார்கள். வகி இப்னு அப்துல் ஜப்பார் இப்னுல் வருத் வஹரஜ் இப்னு அசாக்கிர் வ அப்துல் ஜப்பார் சகஃப் வ ஷைகஹு இப்னு அபி முலைகாத்து இமாம் இல்லா அன்னஹு முர்சலுன் வஹுவ கரீபுன் ஜித்தா. இந்த குல்து சொல்லப்படு அது குல்த சொல்லப்படுகிறது. அஹரஜ திபுரானி, இமாம் திபுரானியும் அறிவிக்கிறாங்க ஃபில் கபீரி, வ இப்னு ஷாஹினி அவங்களும் அறிவிக்கிறாங்க ஃபி சுன்னத்தில், வமின் வஜிஹி ஆகர் இன்னொரு முறையில் மௌசூலன் அன் அபி அனிபினி அப்பாஸின் அப்துல்லா பின் அப்பாஸ் அல்லாவுடைய ரிவாயத்தில் வேறொரு முறையில் அவங்க என்ன செய்கிறாங்க அறிவிக்கிறாங்க. அஹரஜ இப்னு அபி துன்யா அவர் அறிவிக்கிறாரு ஃபி மகாரிமில் அஹ்லாக்கில், இப்னு அசாக்கிர் அறிவிக்கிறாரு மின் தரீக்கின் சதகத் இப்னு மைமுனுடைய அவங்களுடைய வழிமுறையில் அன் சுலைமான் இப்னு யசார் அவர்களிடத்திலிருந்து கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹிசாலுல் ஹைரி நல்ல குணங்கள். ஹிசால்னு சொன்னால் செயல்கள். அதாவது ஹிசால்னு என்ன, ஹிசாலுக்கு என்ன சொல்கிறேன்னா பழக்க வழக்கங்கள் வச்சுக்கலாம், செயல்கள், பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்கள். ஹிசாலுல் ஹைர் நல்ல செயல்கள், நல்ல குணாதிசயங்கள் என்பது சலாசுமி அத்தி வசித்தூன ஹசலா முந்நூற்றி அறுபது குணங்கள் இருக்கிறது. நல்ல செயல் நல்ல குணம் எத்தனை இருக்குது? இதா அராதல்லாஹு பி அப்தின் ஹைரா, அல்லாஹு தஆலா ஒரு அடியாருக்கு நாடி இருந்தால், பி ஹைரா என்னது நலவை நாடி இருந்தால், ஜஅல ஃபீஹி அவருக்கு ஆக்கி வைத்திருப்பான் ஹஸ்லத்தம் மின்ஹா, அதிலிருந்து ஒரு ஒரு குணத்தை அல்லாஹ் வச்சிருப்பான். அல்லாஹ் நல்ல நாடிட்டாலே இந்த முந்நூற்றி அறுபதுல என்ன வச்சிருப்பான், ஒன்று கொடுத்துட்டு எதுகுலு பிகல் ஜின்னா அதை கொண்டே அவர் என்ன வச்சிருப்பான், அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய வைத்திருப்பான்.
அப்போ கான அபூபக்கர், அது அபூபக்கர் அலிலா கேட்டாங்க, யா ரசூலல்லா, அல்லாஹுடைய தூதரே, அஃபி செய்யும் மின்ஹா, அதிலிருந்து எங்களுக்கு என்னத்தில் அதில் ஏதாவது இருக்கா? அஃபிய என் விஷயத்தில் செய்யும் ஏதாவது ஒன்று மின்ஹா, அதுலேருந்து ஏதாவது ஒன்று இருக்கா? காலை செல்லாலே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க பாருங்கள், நாம் ஜமீ அம்மின் குல், எல்லாமே இருக்குப்பாட்டாங்க. முந்நூற்றி அறுபதுமே இருக்குப்பா, உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, என்ன இருக்கு? வஹரஜ இப்னு அசாக்கிர் மின் தரீக்கின் யுஹ்ரா, இன்னொரு வரிமுறையில் இப்னு அசாக்கிர் ரஹமத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க, அன் சதக்கத்தில் குரைஸ், குறைஷியருடைய சதக்காவை பற்றி, அன் ரஜுலின் ஒரு மனிதரை பற்றி கால சொன்னாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிசாலுல் ஹைரி, மனிதனுடைய நல்ல குணங்கள் என்பது சலாசுமி அத்தி வசுத்தூன், முந்நூற்றி அறுபது. இப்போ கால அபூபக்கர் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் லீமின்ஹா ஷையுன், அதில் எனக்குன்னு ஏதாவது இருக்கா? கால சல்லா சொன்னாங்க, குல்லு ஹாஃபிக்க, அவைகளை ஒவ்வொன்றுமே உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ ஹனியன் லக்க, அது உங்களுக்கு நலவாக இருக்கிறது. அபூபக்கர், அபூபக்கரே நலவா. வஹரஜ இப்னு அசாக்கிர் மின் தரீக்கில் ஜமீ இப்னு மஜ்மா இப்னு யாக்கூபில் அன்சாரி அன் அபிஹி கால் இன் கானத் ஹல்கத்து நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹுடைய ஹல்கா, ரசூலுல்லாஹுடைய இந்த அமர்வு எப்படி இருக்கும்னா, ல தஸ்தபிக்க, ஒன்னோட ஒன்றா ஒட்டி உட்காந்துருப்பாங்களாம். இப்படி சின்ன சின்ன கேப்லாம் இருக்காதாம், நெருங்கி உட்காந்துருப்பாங்களாம். இப்படி உட்காந்துருப்பாங்களா? நெருங்கி இப்படி ஒட்டி சொல்லுவோம்ல, அப்படி ஏ- நெருக்கிக்கிட்டு உட்காந்துருக்க, அது நாங்கள் தஸ்தபக என்னது, நாங்கள் நெருங்கி தான் அந்த கூட்டத்தில் இருக்கும். ஹத்தா இது வர தசீர கல் அசுவாரி, ஒரு கட்டிடத்தை போல. ஒரு கட்டடம் விட்டு விட்டால் கட்டுவாங்க, கட்டடம் ஒரு பில்டிங் கட்டி விட்டு விட்டா கட்டுவாங்க. ஒரு மதில், சமமாக மதில்னு வச்சுக்கோங்க, ஒரு மதில். இப்போ செங்கல் இருக்குதா, இங்கே ஒரு செங்கல், கொஞ்சம் இடம் விட்டு செங்கல் அப்படியே வைப்பாங்க. அது மாதிரி மதில்களை போல நாங்கள் அப்படியே ஒட்டி ஒட்டி இருப்போம். ஃபைன்ன மஜ்லிஸ் அபீபக்கர், அது அபூபக்கர் லில்லாவுடைய சீட்டு, அவங்க உட்கார இடம் இருக்குல்ல, அது மட்டும் மின்ஹா அதில் ஃபாரிகுன், காலியாக தான் இருக்கும். அதில் யாரும் என்னது ஃபாரிகுன் மா எத்துமகு ஃபீஹி அகதுன், அதிலிருந்து யாரும் போய் உட்கார மாட்டாங்க. மினன்னாசி மக்கள், மக்கள்லேருந்து யாரும் அந்த காலி இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க, போய் உட்கார மாட்டாங்க. ஃபைதா ஜா அபூபக்கர், அது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து விட்டால் ஜலசத் ஆலிக்கல் மஜ்லிஸ், அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அமர்ந்துடுவாங்க. அந்த இடத்துல காண போச்சு. ஆ அப்போ அசுர் அபு ஜா விதா ஜா அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்த பொழுது ஜலசத் ஆலிக்கல் மஜ்லிஸ், அந்த இடத்துல நினைஞ்சிருவாங்க, அமர்ந்துருவாங்க. எனவே அக்பல அலைஹின் நபி ஸலாத்து வஸ்ஸலாம் விவஜிஹி. அப்போ ரசூலுல்லா அப்போ அபூபக்கர் அலி எல்லாம் வந்தாங்களா? இப்போ தான் நம்ம பா பாடத்தில் பாருங்கள், வீசு பார்க்க எப்படி பார்க்குறேன், திடீர்னு அங்கே பாரு அவர் தூங்கியிருக்கவர் பார்க்குறேன், எப்படி இங்கிட்டு பார்க்குறேன், இப்படி பார்க்குறோமா இல்லையா? இது மாதிரி சல்லல்லாஹு அலைஹி சபையில் எல்லாத்தையும் பார்த்துக்கிருப்பாங்க. ஆனால் எப்போ அபூபக்கர் அலி எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்கன்னா ஃபக்பர அலைஹின் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பிவஜிஹி, ரசூலுல்லாஹ் அவங்க முகத்தை மட்டும் தான் பார்த்து பேசுவாங்களாம், வேற எங்கேயும் பார்க்க மாட்டாங்களாம். யாரை பார்த்து மட்டும் தான் பேசுவாங்களா? வாழ்க்கா இலேஹி ஹதீஸ, அவருடைய பேச்சை அவரை பார்த்து கொண்டே தொடருவார்கள். வசமியான் நாஸ், இன்னும் மக்கள் என்ன செய்வாங்க? அதை கேட்பாங்க. சரியா? வஹரஜ இப்னு அசாக்கிர், இப்னு அசாக்கிர் ரஹமத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க. அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு கால், ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுப்பு அபீ பக்கர், அபூபக்கர் மீது வைக்கிற பிரியமும் வ ஷுக்ருஹு, இன்னும் அவர் மீது வைக்கிற நன்றியும் இருக்கிறதே, வாஜிபு அலா குல்லி உம்மத்தி, என் உம்மத்துடைய ஒவ்வொரு மீது வாஜிப். அது அபூபக்கர் அவளை பிரிய வைக்கிறதும் அபூபக்கராவுக்கு ஏன் சுக்குர் செய்கிறது? எங்கள் நபிக்கு அவ்வளவு உறுதுணையாக இருந்தீர்களே அபூபக்கரே, எங்கள் நபிக்கு செல்வத்தில் அள்ளி கொடுத்த அபூபக்கரே, எங்கள் நபியோடு குகையில் தோழராக இருந்த நபி பக்கரே, எங்களுடைய ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத் பயணத்தில் பயணத்தோழராக இருந்தவரே, ஜஸாக்கல்லாஹ் அன் உம்மத்தி ஹைரா, இந்த முஹம்மதுடைய உம்மத்துடைய ஜஸா உங்களுக்கு உண்டாகட்டும் சொல்லணும். சொல்லணும். வாஜிபுன் அலா குல்லி உம்மத்தி, அப்படி உம்மத்திலிருந்து ஒவ்வொரு மீது என்னது வாஜிபாக இருக்கிறது. வஹரஜ மிஸ்லஹு ஃபி ஹதீஸின், இதே போல் ஒரு ஹதீஸு சாயிலிபுன் சாதுடைய ஹதீஸ் என்ன செய்யப்படுது, அறிவிக்கப்படுகிறது. வஹரஜன் ஆயிஷத்த ரதியல்லாஹு அன்ஹா மர்ஃபுஆன், அதில் ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க, அன்னாசு குல்லுகும் யுஹாசிபூன, அன்னாசு குல்லுகும் மக்களில் ஒவ்வொருவரும் என்னது யுஹாசிபூன என்ன செய்வாங்க, கேள்வி என்ன கேட்கப்படுவாங்க. இல்லா அபாபக்கர், யாரை தவிர அபூபக்கர் தவிர மற்ற எல்லாம் என்ன செய்வாங்க, கேள்வி என்ன கேட்க. சரியா புரிஞ்சா? ஏதாவது சந்தேகம் இருக்கா? சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.